Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த நான்கு தினங்களாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்படும் சம்பவம் எதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த சம்பவம். அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம். இதற்கு நடுவில் தான் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு என்ன நடந்தது என்பதை காவல்துறையில் புகாரின் மூலமாக தெரியப்படுத்துறாங்க. மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. பதிவு செய்யப்பட்ட இந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே லீக் ஆகுது. இதை தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக அடுத்தடுத்து என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். மிக முக்கியமாக பாருங்க, தற்குறிமலை அடித்து கொண்ட சாட்டை அடி. எதையோ பிடிக்க போய் எதிலையோ முடிஞ்ச கதை மாதிரி தற்குறிமலை இந்த சாட்டை அடி போராட்டத்தை தொடங்கும் போது ஏதோ பெரிய அளவில் நம்ம பில்டப் ஆயிடலாம்னு நினைச்சு தொடங்கினாரு. கடைசியில பாருங்க, அது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் முன்னிலையில் காமெடி ப்ரோக்ராமா முடிஞ்சு போச்சு.
Thirumanickam, doctor Lingusamy, Tirupati brothers, Bose, Thirumanickam.
ஏனென்றால் பெண்களுக்கு நடத்தப்படும் பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு தற்குறிமலை போன்றவர்கள் சாட்டையில் அடிச்சிக்கணும்னு சொன்னா, அப்ப பாருங்க, மோடி அவர்கள் கட்சி ஆட்சி செய்கின்ற நாடு முழுதும் ஆட்சி செய்கின்ற பல மாநிலங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் நாளுக்கு நாள், பர்டிகுலர்லி குஜராத், ஒரு நாளைக்கு குஜராத் மாநிலத்தில் மட்டும் ஆறு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். கேட்டாக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே இதை போல சொல்றாங்க.
உடனே நாங்க ட்விட்டர்ல போட்டா உங்க ஊரை பாரு, அந்த ஊரை பாரு, முதல் நம்ம ஊரை பாரு, நம்ம பெண்ணு பாதுகாப்பா இருக்காங்களா? நீங்க திமுக தான் ஆட்சியில இருக்கு, அதுக்கு நாங்க கேள்வி கேட்க தான் செய்வோம்.
பா ஊப்பிய பாருன்னு அங்க கை காட்டுறாங்கன்னு சொல்லும்போது ஊப்பியில யாருங்க ஆட்சி?
பாஜக பாஜக பாஜக.
இவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் குற்றங்கள் ஜீரோ பர்சன்ட். ஒரே ஒரு குற்றங்கள் கூட பெண்களுக்கு எதிராக நடக்கவில்லை, நாங்க அந்த அளவுக்கு நீட்டா ஆக்கிட்டோம் அப்படின்ற ஒரு நிலைமை வரும்பொழுது பாருங்க, இவங்க பாருங்க இதை போல இங்க வந்து கேள்வி கேட்கலாம். ஆனால் நாடு முழுதும் உள்ள மாநிலங்கள்ல, பெரும்பாலான மாநிலங்கள்ல இவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல தான் பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ கொடுக்குற ரெக்கார்டுங்க. இவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல பெண்களோட பாதுகாப்பு நூல் நூலா அறந்து தொங்கிட்டு இருக்கு. அங்க அறந்து தொங்குற நூலெல்லாம் மொத்தமா சேர்த்து சாட்டையாக்கி இங்க வந்து வேமா சூசோ இல்லாம ஆட்சினா எப்படிங்க? சரி, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது குறித்து நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கேட்கும் கேள்வி, அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு? இவ்வளவு சென்சிட்டிவான விஷயம் சம்பந்தமாக பதிவு செய்யப்பட்ட புகாரின் அடிப்படையில் பதிவு செய்த அந்த சென்சிட்டிவான எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்தது? பதினான்கு பேர்கள் பதிவிறக்கம் செய்ததாக சொல்றாங்க காவல்துறை தரப்பிலிருந்து. அப்போ லாக் செய்வதற்கு சில நொடிகள் தாமதமாயிருக்கு. அந்த தாமதமான அந்த சமயத்துல யாரோ பார்த்து டவுன்லோட் பண்ணிக்காங்கன்னு சொன்னா அந்த பதினாலு பேர் டவுன்லோட் பண்ற வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாங்க? இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்க போறாங்க? அதிலும் மிக முக்கியமாக விசாரணை ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கும் பொழுதே போலீஸ் கமிஷனர் எதற்காக பிரஸ் மீட்டு கொடுத்தாரு? ஒரு வழக்கோட விசாரணை ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கும் பொழுது போலீஸ் கமிஷனர் பிரஸ் மீட் கொடுப்பதற்கு அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கினாரா மாநில அரசு கிட்ட? இதை போன்ற அடுக்கடுக்கான கேள்விகள் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கேட்பது. இது சம்பந்தமாக அரசு தரப்பில் இருந்து என்ன சொல்றாங்க நீதிமன்றத்துல? இல்ல இல்லைங்க, போலீஸ் கமிஷனர் வந்து பிரஸ் மீட் எதற்காக கொடுத்தார்னு சொன்னா இந்த வழக்கோட உண்மைத்தன்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்காக, இந்த வழக்குல காவல்துறை யாரையும் பாதுகாக்கவில்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவே பிரஸ் மீட் கொடுத்தாரு. இறுதியாக நீதிமன்றத்தில் நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால், பெண் ஐபிஎஸ் அதிகாரி கொண்ட ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இடைக்கால இழப்பீடு, அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணிருக்காங்க, இடைக்கால இழப்பீடாக இருபத்தி ஐந்து லட்சம் கொடுக்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் சம்பந்தமாக பொதுநல வழக்கு தொடுக்கப்படுகிறது சென்னை உயர்நீதிமன்றத்தில். யாராலங்க? ரெண்டு கட்சியும் இணைந்து பொதுநல வழக்கு போடுறாங்க. ஒன்னு அதிமுக கட்சி, இன்னொன்னு தற்குறிமலை கட்சி. இந்த ரெண்டு கட்சியும் இணைந்து தான் பாருங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடுத்திருக்காங்க. பிரஸ் மீட்ல எப்படி தற்குறிமலை ஒரு பக்கம், அதிமுக நம்ம இபிஎஸ் ஐயா அவர்கள் ஒரு பக்கம் போட்டோவை காட்டி, இங்க பாருங்க இங்க பாருங்க பாத்தீங்களா உதயநிதி கூட போட்டோல நின்னுக்காரு, இந்த பக்கம் பாத்தீங்களா மினிஸ்டர் கூட கை கொடுத்துனுக்காரு, பொன்னாட போத்துறாரு, பாத்தீங்களா பாத்தீங்களான்னு பிரஸ் மீட்ல ரெண்டு கட்சியும் மாறி மாறி போட்டோவை காட்டுற மாதிரி நீதிமன்றத்திலையும் பாருங்க நீதிபதி கிட்ட போட்டோவை காட்டியிருக்காங்க. இங்க பாருங்க பாருங்க சார், கைதான இந்த ஞானசேகரன் என்பவர் மினிஸ்டர் கூட எல்லாம் போட்டோ எடுத்துருக்காரு, கை கொடுத்துருக்காரு பாருங்கன்ட்டு நீதிமன்றத்திலையும் கொடுத்துருக்காங்க போட்டோவை. எந்த அடிப்படையில பிரிண்ட் அவுட் போட்டு கொண்டு போன போட்டோவெல்லாம் நீதிபதிகள் கிட்ட கொடுக்குறாங்கன்னு சொன்னா, ஓகே தமிழ்நாடு அரசுக்கு எதிராக எக்கச்சக்கமான கேள்வியை நீதிபதிகள் முன்வைக்கிறாங்க, இதுதான் சமயம் சந்தர்ப்பம், பாருங்க சார் போட்டோல பாருங்க சார் மினிஸ்டர் கூடலாம் இந்த ஞானசேகரன் நிக்கிறான்னு போட்டோவை காட்டியதை அடுத்து நீதிபதிகள் நீதிமன்றத்தில் கேட்ட ஒரே கேள்வி, ஏங்க இதெல்லாம் ஒரு ஆதாரமாங்க? பொதுவான இடத்துல பொதுவாக நடக்கப்படும் ஒரு நிகழ்வுல யாரோ ஒருத்தன் நம்முடன் இணைந்து புகைப்படம் எடுத்துக்கிறாரு அப்படின்றதுக்காக இதையெல்லாம் ஒரு ஆதாரமா எடுத்துக்க முடியாதுங்க. இந்த சம்பவம் சம்பந்தமாக பொருத்தமான வாதம் ஏதாவது இருந்தா பேசுங்கன்னு நீதிமன்றத்துல இந்த புகைப்படத்தை காட்டிய வழக்கறிஞர்களை கண்டிச்சிருக்காங்க நீதிமன்றத்துல நீதிபதிகள். இப்போ இந்த ஞானசேகரன் என்கின்ற பெயர் இருக்கு இருக்கு பாத்துக்கோங்க, எங்க திமுக கட்சியில் அவர் மெம்பரே கிடையாது. அப்படி மெம்பரே இல்லாதவருக்கு எப்படிங்க போஸ்டிங் எல்லாம் கொடுக்க முடியும்? அவர் மெம்பரும் கிடையாது, எங்க கட்சியில எந்த ஒரு பொறுப்பும் இல்லைன்னு சொன்னாங்களே, இங்க பாருங்க.
இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல, சைதை பகுதியில ஒரு பொறுப்புல, வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள்.
ஆனால் இந்த ஞானசேகரன் என்கின்ற பெயருக்கு பின்னணியில் இந்த காமால வந்தவன் கண்ணுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சளா தெரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட பாருங்க அந்த மாதிரி தான் இருந்திருக்கு இந்த நோட்டீஸ்ல இருக்கிற ஞானசேகரன் என்கின்ற பெயரை பொறுத்த வரைக்கும். திமுக கட்சி பொறுப்பில் உள்ள அந்த ஞானசேகரன் என்கின்ற பெயருக்கு பின்னணியில் உள்ள உண்மையான ஞானசேகரன் யாருன்ட்டு கரிகாலன் அவரோட சேனல்ல எடுத்து போட்டிருந்தாரு, அந்த ஞானசேகரன் இன்டர்வியூட சேர்த்து.
அவர் திமுகவை சார்ந்த நிர்வாகி என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகிறது. சமூக வலைதளங்களில் அவர் திமுகவில் பொறுப்பில் இருந்ததற்கான ஒரு போஸ்டர் ஒன்றை பகிர்ந்துட்டு வராங்க. இந்த போஸ்டரில் டி ஞானசேகர் என்கின்ற பெயர் இடம்பெற்றுள்ளது. இதை அதிமுகவினரும் பாஜகவினரும் தொடர்ச்சியாக பரப்பி வருகிறார்கள். ஓகே, ஆனா இந்த போஸ்டர்ஸ் எல்லாம் காட்டி இங்க பாருங்க ஞானசேகரன் பேர் இருக்கு, இங்க பாருங்க இருக்கு.
டி ஞானசேகரன் இருக்குது.
டி ஞானசேகரன் நான் தாங்க. டி ஞானசேகரன் நான் தாங்க. டி ஞானசேகரன் நான் தாங்க.
ஆ.
நான் இது நான் இது மாதிரி பல நிகழ்ச்சிகள் நான் நடத்திருக்கிறேன் இதே பகுதியில்.
ஆ.
இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியும்.
நீங்க எத்தனை வருஷமா திமுகல இருக்கிறீங்க?
நான் கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து திமுக தான் ஓட்டு போட்டிருக்கேன், வேற எங்கேயும் போட்டதில்லை.
ஆனா பாலியல் குற்றச்சாட்டோட உங்களை தொடர்புபடுத்தி பேசுறாங்க.
அது எப்படி சார் பண்ண முடியும்? பாலியல் குற்றத்துக்கு எனக்கு என்ன சார் இருக்குது? என் வயசு என்ன ஆகுது புரியுதுங்களா? நானே ஒரு ஹேண்டிகிராஃப்ட், கால் உடஞ்சி ஆக்சிடென்ட் ஆகி அந்த மாதிரிலாம் பல இது எனக்கு நோய் வாய்ப்பட்டு நான் இருக்கிறேன்.
இந்த இடத்துல பிடிஆர் அவர்கள் ஒரு சமயத்துல சொன்ன பதில் தான் ஞாபகத்துக்கு வருது. அரசியலுக்கே ஒரு கேடு, சாபக்கேடு. யாருங்க? தற்குறிமலை.
சவுண்ட் பைட்டை கொடுக்கறதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் ஆகுது. அதில் என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லலாம்னா மீடியா நீங்களாம் எடுத்து அதை எடுத்து பரப்புனீங்கன்னா ஏதோ ஒரு தவறை வாய்க்கு வந்ததை ரெண்டு நிமிஷத்தில் பேசிட்டு போயிட்டா இது விளக்கம் சொல்கிறதுக்கு எத்தனை பேர் எங்கெல்லாம் போய் ஹிந்து பேப்பர் ஒரு விளக்கம் சொல்லுது, இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு விளக்கம் சொல்லுது, தினமலர் தினமணி ஒரு விளக்கம் சொல்லுது, தராசு ஷாம் ஒரு விளக்கம் சொல்கிறாரு. எல்லாம் அந்த நாள் ஆக்சுவல் நியூஸ் பேப்பரை எடுத்தோ இல்லை ஒரிஜினலாக எழுதின நூலோடைய ஆசிரியரோ வந்து இவ்வளோ கவனம் செலுத்தி இவ்வளோ நேரம் எடுத்து அப்பட்டமான பொய் யாரோ சொல்லிட்டு போனதுக்கு உண்மையை நிரூபிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி ஆகுது. அப்பயே நோம் சாம்ஸ்கி சொன்னார், இந்த சவுண்ட் பைட் வந்து ஜனநாயகத்துக்கும் ஒரு அரசியலுக்கும் கேடு. ஏன்னா எது வேணாலும் வாய்க்கு வந்து உளறி போகலாம் ரெண்டு நிமிஷம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, எவ்வளோ நேரம் ஆகுது இதை உண்மையை திருப்பி நிரூபிக்கிறதுக்கு? பத்து பேர்ட்ட கேட்குறீங்க, ஆராய்ச்சி பண்ணுறீங்க, ஒவ்வொரு நியூஸ் பேப்பரில் போடுறாங்க, அவங்க ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை எடுக்கிறாங்க. இதெல்லாம் தேவையே இல்லைங்க.
அரசியலுக்கு சாபக்கேடாக அமைந்திருக்கும் தற்குறிமலை போன்றவர்கள் ஏதாவது வாய்க்கு வந்ததை உளறிட்டு போயிடுவாங்க. அதை உண்மை நிரூபிக்கிறதுக்கு வரலாற்று ஆதாரங்களாம் தோன்றணும். இதெல்லாம் தேவையாங்கன்னு கேட்டார். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, இவர் போற போக்குல ஞானசேகரன் ஒரு பேர் பாருங்க திமுக கட்சி நோட்டீஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாராம், பிரஸ்ல காட்டிடுவாராம். அந்த ஞானசேகரன் என்பவருக்கு பின்னணியில் உள்ள உண்மையா ஞானசேகரனை வந்து திமுக கட்சி நிரூபிக்கணுமா? சரி, திமுக கட்சி ஒரு பக்கம் நிரூபிச்சுட்டு போட்டோம், இந்த ஞானசேகரன் தான் அந்த ஞானசேகரன் தான் அந்த ஞானசேகரன் தான் இந்த ஞானசேகரன் தான் ஒரு பக்கம் திமுக கட்சி நிரூபிச்சுட்டு போயிட்டோம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, தற்குறிமலை கட்சியை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்கணுமா, இல்ல இதுதான் சமய சந்தர்ப்பம்னு பார்த்து தமிழ்நாட்டில் எப்படா இதே போல சம்பவம் நடக்கும்ட்டு இந்த மாதிரி சம்பவத்தை கையில எடுத்து இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் உருட்டி திமுக கட்சியை பழி வாங்கணுமா? ஏன்னா பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்கணும், பாதிக்கப்பட்ட மாணவி பக்கம் நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னா அப்ப எதுக்காக இல்லாத ஒரு போஸ்டிங்ல இந்த கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவர் திமுக கட்சியில இல்லாத ஒருத்தர் திமுக கட்சியில் தான் அவர் இருக்காருன்னு பொய்யான ஆதாரத்தெல்லாம் செட்டப் பண்ணணுங்க. சரி, செட்டப் பண்ணாங்க. அந்த செட்டப் செய்யப்பட்ட ஞானசேகரன் என்பவரோட பெயருக்கு பின்னணியில் உள்ள உண்மையான ஞானசேகரன் வெளியே வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டார் இல்லைங்களா? நான் தான் அந்த ஞானசேகரன் பொய் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி. சரி, நம்ம செட்டப் பண்ணது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? தற்குறிமலை கட்சியை சேர்ந்தவங்களோ இல்ல தற்குறிமலையோ அல்லது நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களோ இல்லைங்க தெரியாம சொல்லிட்டோம், பேர் மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு, அந்த ஞானசேகரன் தான் இந்த ஞானசேகரன் சொல்லி நாங்கள் பொய்யான ஆதாரத்தை வெளியிட்டுட்டோம், நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம், மன்னிப்பு கேட்டுக்கிறோம் சொல்லி மன்னிப்பு கேட்டாங்களா? இல்லைங்களே.
இந்த குற்றம் இழைத்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்.
இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல சைதை பகுதியில.
சைதை கிழக்கு பகுதியை சேர்ந்ததுங்க.
ம்.
இந்த பகுதியில் நான் இருக்கிறேன்.
மாறாக பிரஸ் மீட்ல காட்டின அதே போட்டோவை பாருங்க, கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கிட்டவும் காட்டியிருக்காங்க. காட்டிட்டு திட்டு வாங்கி வந்திருக்காங்க. எடுத்துட்டு போங்க, இதெல்லாம் ஒரு ஆதாரம் சொல்லி நீதிமன்றத்தில் கொண்டு வந்து கொடுக்குறீங்கன்ட்டு. கேட்டாக்கா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, திமுகவுக்கு முட்டு இல்லை கம்மி மரண முட்டு கொடுக்குறாங்க, திமுக கட்சிக்கு மரண முட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சமயத்துல கூட பாருங்க, பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்காம வெறும் இருநூறு ரூபாய்க்காக திமுக ஊப்பி இருநூறு ரூபாய்க்காக இதே போல சப்போர்ட் பண்றாங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இருநூறு ரூபாய் கிரெடிட் ஆயிடும்னு ஒரு பக்கம், அது ஒரு ஓரமா இருநூறு ரூபாய் கிரெடிட் ஆகட்டும், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, நேற்று சொல்றதான் இன்னைக்கும், இன்னைக்கு சொல்றதான் நாளைக்கும், அன்னைக்கு சொல்றதான் இன்னைக்கும், இன்னைக்கு சொல்றதான் என்னைக்கும், ஒரே ஒரு கேள்விதான். இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்ட மாணவி புகார் கொடுத்ததை அடுத்து சில மணி நேரங்களுக்குள்ளாக சில மணி நேரங்களுக்குள்ளாக ட்ரேஸ் பண்ணி இந்த ஞானசேகரன் என்பவரை கண்டுபிடிக்கிறாங்க. ஏதோ பாருங்க, கணக்கு காட்டுறதுக்காக யாரோ ஒருவர் அந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணாருங்க. ஆனா பாருங்க, கணக்கு காட்டுறதுக்காக யாரோ ஒருத்தரை பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மாணவி அடையாளம் காட்டியதை அடுத்துதான் பாருங்க இந்த ஞானசேகரன் என்பவர் தான் இதை செஞ்சிருக்காருன்ட்டு காவல்துறை கைது பண்றாங்க. அப்ப இந்த இடத்துல முன்வைக்கப்படும் ஒரே ஒரு கேள்வி என்னவென்றால், குற்றவாளி யார் என்பதை சில மணி நேரங்களுக்குள்ளாக கண்டுபிடித்து கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணாம இருந்தா திமுக கட்சி நிர்வாகி பாவரு, கட்சி அவங்க பாதுகாக்குது, ஆளுங்கட்சி அவரை எங்கேயோ கொண்டு போய் பத்திரமா பதுக்கி வச்சிருக்காங்க, கண்ணாலேயே காட்ட மாட்டாங்க. கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும், இதே போல அந்த மாணவிக்கு கொடுமை இழைத்த அந்த குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று போராட்டம் பண்ணலாம். குற்றம் இழைத்த அந்த நபரை பாதுகாப்பா வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப பாருங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் குரலை எழுப்பியிருக்கலாம், கைது செய் கைது செய் என்று. ஆனால் கைது பண்ணிட்டாங்களே. உதாரணத்துக்கு நீ இங்க பாரு, நீ இங்க பாரு, நீ ஏன் அங்க பாக்குறன்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கேட்டாங்க இல்லைங்களா?
முத நம்ம ஊரை பாரு, நம்ம பெண்ணு பாதுகாப்பா இருக்காங்களா? நீங்க.
இங்க பாரு, முதல்ல இங்க பாரு அப்படின்னு கேட்கறாங்களே, இதெல்லாம் நியாயமா அடுக்குமா? ஏனென்றால் எதுக்காக இங்க பாருன்னு கேட்கறாங்கன்னா, அங்க கொஞ்சம் நம்ம எட்டி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க போயிட்டு, இதை விட மோசமான சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசியில் அமைந்துள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழக ஐஐடி வளாகத்துக்குள்ள நடந்த மிக மோசமான சம்பவம். சம்பவம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்று அந்த பனாரஸ் இந்து பல்கலைக்கழக ஐஐடி வளாகத்துக்குள்ள மூன்று மர்ம நபர்கள் துப்பாக்கியோடு வந்திருக்காங்க. கையில் துப்பாக்கியோடு ஐஐடி வளாகத்துக்குள்ள வந்த அந்த மூன்று மர்ம நபர்கள் ஒரு நண்பரோடு சென்று கொண்டிருந்த மாணவியை அடிச்சு கடத்தியும் போயிருக்காங்க. கடத்தி சென்ற அந்த மாணவியை மொத்தமா சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நியாயம் கேட்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று மாணவர்கள் தொடர் போராட்டம் நடத்துறாங்க. மாணவர்கள் செய்த தொடர் போராட்டத்தை தொடர்ந்து ஊபி காவல்துறை, இது திமுக ஊபி கிடையாதுங்க, உத்தரப்பிரதேச மாநில காவல்துறை தான் ஊபி காவல்துறைன்னு சொல்றோம். உத்தரப்பிரதேச மாநில காவல்துறை அந்த ஐஐடி வளாகத்துக்குள்ள வந்து அங்க இருக்கிற சிசிடிவி எல்லாம் சோதனை பண்றாங்க.
அந்த பல்கலைக்கழக ஐஐடி வளாகத்தில் பொருத்தப்பட்டிருக்கும் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவியில் பதிவான ஆதாரங்களை ஆய்வு செய்த பிறகு மூணு பேரை மூணு பேரை இந்த இடத்துல நோட் பண்ணி பார்க்கணும். மூணு பேரை சந்தேகத்தின் அடிப்படையில கைது பண்ணல, விசாரணை பண்றாங்க. முதல்ல விசாரணை செய்ததை அடுத்து அந்த மூணு பேரை கைது பண்றாங்க. சரி, இந்த மூன்று பேரை கைது பண்ணாங்க இல்லைங்களா உத்தரப்பிரதேச மாநிலத்துல. எப்ப கைது பண்ணாங்க? என்ன, இந்த சம்பவம் நடந்து ஒரு நாள் பொறுத்து, மாணவர்கள் போராட்டத்தை அடுத்து ஒரு ரெண்டு நாள் பொறுத்து, மூணு நாள் பொறுத்து, அறுபது தினங்கள் கழித்து மாணவர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் இடைவிடாத அறுபது தினங்கள் போராட்டத்தை தொடர்ந்து வேற வழியே இல்லாம பாருங்க இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று பேரையும் கைது பண்றாங்க. ஏன் அறுபது தினங்கள் கண்டினியூவா மாணவர்கள் போராட்டம் செய்ததற்கு பிறகு அந்த மூணு பேரை கைது பண்றாங்க? அப்படி யார் அவங்க? வேற யாரும் கிடையாதுங்க. இதோ இருக்காங்க பாத்தீங்களா, ஒருத்தர் பேரு பாண்டே. இந்த பாண்டே கிடையாதுங்க, நீங்க எங்க வந்து அட்டனன்ஸ் போடுறீங்க? அவர் பேரு குணால் பாண்டே. இன்னொருத்தர் பேரு பட்டேல். பேரை பார்த்தீங்களா? ஃபுல் பேரு சாஷாம் பட்டேல். அந்த மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த மூன்று பேர்ல ரெண்டு பேரு இந்த குணால் பாண்டே மற்றும் சாஷியம் பட்டேல். இந்த ரெண்டு பேருமே பாருங்க மோடி அவர்கள் கட்சியில இருக்கிற வாரணாசியோட ஐடி பிரிவை சேர்ந்தவர்கள் இந்த குணால் பாண்டே மற்றும் சாஷம் பட்டேல். நடந்த இந்த சம்பவத்துல கொடுமையிலும் கொடுமை, மகா கொடுமை. அரசியல் கட்சிகளும் மாணவர்களும் தொடர்ந்து இடைவிடாது அறுபது தினங்களுக்கு மேலாக போராட்டம் செய்ததை அடுத்துதான் பாருங்க சம்பந்தப்பட்ட மூன்று பேரை கைது பண்றாங்க. ஒருவேளை நம்ம கட்சியோட ஐடி பிரிவை சேர்ந்தவங்க அந்த உண்மை வெளியே வந்துட போதும் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக அறுபது தினங்களாக அறுபது தினங்களாக இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று பேரையும் பாதுகாத்து வச்சிருந்தாங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க பாதுகாத்து வைத்திருந்ததை போல தமிழ்நாட்டில் யாராவது பாதுகாத்து வச்சிருந்தா அந்த கேள்வியை கேட்கலாம் இல்லைங்களே. சில மணி நேரங்களுக்குள்ளாக ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு நியாயம் கிடைப்பதற்கே அறுபது தினங்கள் போராட வேண்டியதா இருந்தது. அறுபது தினங்கள் வரைக்கும் இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களை பாதுகாப்பாக எங்கேயோ ஒரு ஓரமா பதுக்கி பாதுகாப்பா வச்சிருந்த நம்ம இங்க தமிழ்நாட்டில் வந்தெல்லாம் பேசலாமாங்க?
அப்பனா குற்றவாளிகளுக்கு எவ்வளவு அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த அளவிற்கு குற்றச்சாட்டை குற்றவாளிகளை நடமாட விடுவதற்கான துணிச்சல் இந்த அரசாங்கத்திடம் இருக்கிறது.
கட்சியினுடைய ஐடியோலா நீங்க யாரா பிரதீபா பட்டீல் அம்மா வாக்கு நீங்க காங்கிரஸ் கேட்கறீங்களா? சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு வெக்க பண்ணுமையா நீங்களா?
தவறு செய்யறவங்க அந்த கட்சியில இருக்கிறாங்க, இந்த கட்சியில இருக்கிறாங்க, அந்த கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் தவறு நடக்குது அப்படின்னு சப்பக்கட்டெல்லாம் கட்டலைங்க. இப்போ தவறு செய்யறவங்க எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. எந்த கட்சி ஆட்சி செய்யும் மாநிலமாக இருந்தாலும் இதை போல தவறெல்லாம் நடக்குது, யாரும் இல்லைன்னு சொல்லி மூடியெல்லாம் மறைக்க முடியாது. ஆனால் நடவடிக்கை இருக்கு இல்லைங்களா, எடுக்கப்படும் நடவடிக்கை, அதைத்தான் பாருங்க இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி கேட்கணும், பார்க்கணும். அப்படி கேள்விக்குறியாக்கி பார்க்கும்போது கேட்கும் போதும் சில மணி நேரங்களுக்குள்ளாக கைதான இந்த சம்பவத்திலே பாருங்க தற்கொலை மலை சாட்டையால அடிச்சுக்கிறாருன்னு சொன்னா, அப்போ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அறுபது தினங்கள் கண்டினியூவா யார் சாட்டையில் அடிச்சுக்கினாங்க?
பாஜக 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 பாஜக.
ஏன்னா நடந்த சம்பவம் ஒரு அஞ்சு பத்து இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலாம் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கடந்த ஆண்டு, ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. கடந்த ஆண்டும் பாருங்க, தமிழ்நாட்டில் மாநில தலைவராக தற்குறிமல் தான் ஆட்சியில் இருந்தார். இந்நேரம் பாருங்க, நம்ம கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்தில் ஒரு மாணவிக்கு அறுபது தினங்கள் மாணவர்கள் போராட்டம் நடத்தி நியாயம் கிடைக்கலையேன்ட்டு அறுபது நாட்கள் தொடர்ந்து ஏங்க சாட்டையில தற்குறிமலை அவர் கோயம்புத்தூர் வீட்டு வாசலுக்கு முன்னாடி ஆட்சியிலங்க. சரி, வருகின்ற நாட்கள் அந்த சம்பவத்தை கண்டித்து அறுபது நாளா மாணவிக்கு நியாயம் கிடைக்கலையா, எனக்கு தெரியாம போச்சேன்ட்டு கோமாலேருந்து எந்திரிச்சு வந்து கண்டினியூவா அறுபது நாள் சாட்டையில் அடிச்சுக்கிட்டோம், தப்பு கிடையாது. என்ன பாருங்க, போட்டோவை காட்டுறாரு இல்லைங்களா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஞானசேகர் கைதான அந்த ஞானசேகர் எல்லாரும் கூட போட்டோ எடுத்துன்னு. அப்ப கைதான ஒரு நபர் மிக முக்கியமானவங்க கூட போட்டோ எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னா, அப்ப இந்த போட்டோவை பாத்துருங்களேன், எல்லாரும் கூட ஒரு நபர் போட்டோ நின்னுக்காரு பாருங்க. ஜே பி நட்டா கூட நிக்கிறாரு, யூபி சிஎம் யோகி அவர்கள் கூட நிக்கிறாரு, இந்த பக்கம் ஸ்மிருதி இரானி அவர்கள் கூட நின்னுக்காரு. எல்லாத்துக்கும் மேல நம்ம நாட்டோட பிரதமர் மோடி அவர்கள் கூட ரொம்ப நெருங்கி நிக்கிறாருங்க. அவரும் வணக்கம் சொல்றாரு. திருப்பி பாருங்க, பிரதமர் அவர்களும் வணக்கம் சொல்றாரு அவருக்கு. யாரோ ஒருத்தர் ரோட்ல போறவரெல்லாம் பாருங்க, டக்குன்னு சென்ட்ரல் மினிஸ்டர் பக்கத்துல நின்று போட்டோ எடுக்க முடியுமா? ஒரு ஸ்டேட்டோட யூபி யோகி சிஎம் கூட நின்று போட்டோ எடுக்க முடியுமா? தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் கூட நின்று போட்டோ எடுக்க முடியுமா? மோடி அவர்களுக்கு வணக்கம் க்ளோஸ் சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ இந்த நபர் மிக முக்கியமான நபர், எல்லார் கூடவும் இவ்வளவு நெருக்கமாக போட்டோல நிற்கிறாருன்னு சொன்னா நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரிந்த மிக முக்கியமான ஒரு நபர். யார் இந்த நபரு? பனாரஸ் இந்து பல்கலைக்கழக ஐஐடி வளாகத்துக்குள்ள கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததுல மூணு பேரை கைது பண்ணாங்க இல்லைங்களா? அப்படி மூணு பேரை கைது பண்ணதுல இவரும் ஒரு நபர். மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஐடி பிரிவை சேர்ந்தவர். அப்ப கைது செய்யப்பட்ட இந்த நபருக்கும் இந்த புகைப்படத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஏ டு செட்டுக்கு ஜே பி நட்டா அவர்கள் இருந்து மோடி அவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே தொடர்பு இருக்குன்ட்டு சொல்லிட முடியுமா? சொன்னா ஏத்துப்பாங்களா? ஏன்னா தற்கொலை மலையாது திமுக கட்சியில அந்த நபர் பொறுப்புலயே இல்லை, பொறுப்புல இருப்பதாக இவங்களே ஒரு ஆதாரத்தை செட்டப் பண்ணாங்க. ஆனால் இந்த போட்டோலாம் செட்டப் பண்றது கிடையாதுங்க. அந்த மாணவிக்கு அதை போல கொடுமை இழைத்த மூன்று பேரில் மிக முக்கியமான ரெண்டு பேர் இவங்க கட்சியை சேர்ந்த ஐடி விங்ல இருக்கிறவங்க. ஊபி மாநிலத்தில் இதை போன்ற ஒரு ஆட்சி நடத்தினுக்கிற இவங்க வந்து தமிழ்நாட்டில் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பாடம்லாம் எடுக்கலாமா சார்? நல்ல வேலை இந்த சாரும் சொன்னோம் தான் இன்னொன்னு ஞாபகத்துக்கு வந்தது. யார் அந்த சாரு?
அதிர்ச்சிகரமாக எனக்கு ஒரு தகவல் ஒரு சார் கிட்ட சொல்றேன். அந்த சார் யாருன்னு தெரியல. யாருப்பா அந்த சாரு?
அந்த சார்னு ஞானசேகரன் பேசினார் இல்லைங்களா போன்ல, அந்த சார் யாருன்ட்டு ஒரு ஹேஷ்டேக் கிரியேட் பண்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் யார் அந்த சாரு யார் அந்த சாருன்ட்டு இந்த பொது இடத்துலலாம் பாருங்க, முக்கியமாக இந்த பெரிய பெரிய மால்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மால்லெல்லாம் இவங்க கட்சியை சேர்ந்தவங்க, ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்கள் அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க பிரிண்ட் அவுட்லாம் எடுத்து வச்சுன்னு கேள்வி கேட்டுன்னு வராங்க, யார் அந்த சார், யார் அந்த சார்னு. இப்போ யார் அந்த சார்னு கேட்குற கேள்வி கூட இருக்கட்டும். என்ன பாருங்க, யார் அந்த சாருன்ட்டு கேட்கறது யார் தெரியுங்களா? அதிமுக. ஏன் சார் ஆளுமை ஐயா இபிஎஸ் ஐயா சார், இதெல்லாம் நமக்கு அடுக்குமா சார்? ம் யார் அந்த சார்னு கேட்குறோம் இந்த சமயத்தில். பொள்ளாச்சி ஞாபகம் இருக்கா சார்? அண்ணா காப்பாத்துங்க அண்ணா காப்பாத்துங்கன்னு எவ்வளவு ஆடியோ வீடியோ, நூற்றுக்கணக்கான ஆடியோ வீடியோ கதர்னாங்களே, அப்ப எங்க சார் போனீங்க சார்னு சொல்லி இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா சார்? நம்ம ஆட்சியில இதை போல பொள்ளாச்சி சம்பவம் நடக்கும்போது நம்ம தூங்கி இருந்துட்டு சார், இப்ப திடீர்னு கண் விழித்து கொண்டு இதை போலாம் யார் அந்த சார்னு கேட்கலாமா சார்? ஆளுமை ஐயா அவர்கள் ஆட்சியில் இருந்த சமயத்துல எந்த சம்பவமாக இருந்தாலும் நான் டிவி வழியாக பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொன்ன நம்ம சாரு இப்ப வந்து யார் அந்த சார்னு கேட்கறலாம் நியாயமா சார்? இந்த யார் அந்த சார் அப்படின்னு கேட்கிற அந்த சாருக்கு பின்னணியில் யாருமே இல்லைன்ட்டு போலீஸ் கமிஷனர் அருண் அவர்கள் ஏற்கனவே கொடுத்த பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாருங்களே.
இதுவரை இதுவரைக்கும் நடந்த புலன் விசாரணையில் இவர் ஒருவர் தான் குற்றவாளி, சரிங்களா? இவர் அந்த பேசும் பொழுது இது அந்த புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது, இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்ணுறதுனாலையும் சென்சேஷனலாக பேசுறதுனாலையும் சொல்கிறேன். அதில் ஒரு நபரை வந்து இவன் பேசும்பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. அது வந்து நடக்கலை, அது அவன் பையன் சொன்னது. குறிப்பாக அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த ஃபோனை ஏரோப்ளேன் மோடில் தான் போட்டு வச்சிருந்தான். இல்லைன்னு சொன்னேன், இல்லை அதான் ஏரோப்ளேன் மோடில் போட்டு அது சும்மா பயமுறுத்துறதுக்காக அப்படி சொல்கிறேன்.
நல்ல வேளை இந்த ஏரோப்ளேன் மோடு சொல்லும் போது தான் இன்னொரு சார் ஞாபகத்துக்கு வந்தார். இந்த யார் அந்த சாருக்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு சாரு, என்னங்க யாரை ஏமாத்துறீங்க, ஏரோப்ளேன் மோட்ல போட்டிருந்தார் அப்படின்னு சொல்றீங்க. அவர் என்ன ஏரோப்ளேன்ல போனாரு ஏரோப்ளேன் மோடு போறதுக்கு?
அதுல அவங்க சொல்றத பாருங்க, அவர் இந்த ஏரோப்ளேன் மோட்ல போட்டிருந்தாருன்னு சொல்றாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவர் எதுக்காக ஏரோப்ளேன் மேன்ல போ போடணும்? ஏரோப்ளேன்ல போனாரா? இல்ல இல்ல. அவர் எதுக்காக ஏரோப்ளேன் மேன்ல போ போடணும்? ஏரோப்ளேன்ல போனாரா? இல்ல இல்ல.
அடடா, இந்த கேள்வி இந்த வழக்கு சம்பந்தமாக ஆஜராகி வாதாடின அட்வொகேட் கிட்ட கேட்க சொல்லிருக்கலாமே, கோட்டை விட்டாரு, லேட்டா கேட்டிருக்காரு, ஏரோப்ளேன்லயா போனாரு அந்த நபர் ஏரோப்ளேன் மோட்ல போடுறதுக்குன்ட்டு. For the first time இந்த வேர்ல்டுங்க, மொபைலில் பாருங்க, ஏரோப்ளேன்ல போறவங்களால மட்டும்தான் ஏரோப்ளேன் மோட ஆன் பண்ண முடியும்ன்ற ஒரு அற்புதமான அதிபயங்கரமான கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்ச முதல் உலகத்தில் முதல் நபர் யாருன்னா நம்ம அண்ணன் தான். ஜோரா ஒரு தடவை எல்லாரும் கைத்தட்டுங்க. ஏன்னு ஏன் ஏன் இப்படி ஏற்கனவே தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக நம்மளை பார்த்து சிரிச்சுன்னுக்குறாங்க, இதில் வேற நீங்கள் ஏன்னா இதை போல காமெடிலாம் பண்ணுகிறீங்க? ஏரோப்ளேன் மோடு எதுக்காக போடுறாங்கன்னு சொன்னால் நமக்கு எந்த ஒரு கால்ஸும் வரக்கூடாது, நம்மளை யாரும் ட்ரேஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்திற்காக பாருங்க மொபைலில் வரும் ஏரோப்ளேன் மோடில் போடுவாங்க. இந்த மாதிரி சம்பவ சமயத்தில் நம்ம மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காக. ஆனால் பாருங்க நம்ம அண்ணனோட கண்டுபிடிப்பு பலே
அவர் எதுக்காக ஏரோப்ளேன் மேன்ல போ போடணும்? ஏரோப்ளேன்ல போனாரா? இல்ல இல்ல.
இருக்கட்டும், அதுவும் ஒரு ஓரமா. இப்போ இந்த இடத்துல ரொம்ப பெரிய கேள்வி இன்னொன்று, இப்போ தமிழக அரசை நம்ம கண்டிக்கிறோம், கண்டிச்சாகணும், அவங்கள தான் கண்டிக்கணும், எது நடந்தாலும் அவங்க தான் பொறுப்பு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட வேந்தர் யாருங்க?
ஆளுநர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைனாலும் ஏதாவது புது புது பிரச்சனையை உருவாக்கி பிரச்சனை பண்றதுலேயே மிக முன்னோடியாக இருக்கிற நம்ம ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த இந்த சமயத்திலோட எங்கெங்க போயினுக்காரு? எது தீட்சிதர்கள் குழந்தை திருமணம் பண்றாங்களா? ஏங்க இல்லாத பொல்லாத அபாண்ட பழியெல்லாம் வைக்கிறீங்கன்ட்டு முதல்ல முன்னாடி வந்து அட்டனன்ஸ் போடுற நம்ம ஆர் என் ரவி அவர்கள் பொறுப்பில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தோட வேந்தர் எங்க போனாருங்க அவரு? இப்படி கேள்விக்கு மேல கேள்வி, சம்பவம் நடந்து இத்தனை தினங்கள் ஆன நிலையிலும் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டதற்கு பிறகு நேற்றைய தினம் பாருங்க, மாணவர்கள் கிட்ட, அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் கிட்ட கருத்து கேட்பதற்கு போயிருக்காரு. சம்பவம் நடந்த இத்தனை தினங்கள் என்னங்க பண்ணுகிறீங்க அப்படின்ட்டு யாருமே ஏன் வேந்தர் ஆர் என் ரவி அவர்களை எந்த ஒரு கேள்வி கேட்கலங்க. தற்குறி மலை சாட்டையில் அடிச்சிக்கும் போது கூட பாருங்க, ஆர் என் ரவி அவர்கள் எங்க போனார்னு கேள்வியை கேட்டு கூட ஏங்க அடிச்சிக்கல? இந்த கேள்விக்கு பதில மக்கள் பார்வைக்கே விட்டுறோம். இவங்கெல்லாம் இந்த சமயத்துல கூட எங்க போயிருந்தாங்க, இப்ப திடீர்னு ஏன் வந்தாங்கன்ற ஒரு பதில மக்களே சொல்லட்டும். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, நடந்த இந்த சம்பவத்துல நேர்மையான ஒரு நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுத்தாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.